வாழ்க்கையின் ஆரம்ப காலங்களில் நாம் ஒரு சாதனை பயணத்தை ஆரம்பிக்கும் போது சில நிராகரிப்புகளை நிச்சயமாக சந்தித்துதான் ஆக வேண்டும். ஒரு சிலர் அந்த நிராகரிப்புகளுக்கு பிறகு வாழ்க்கையை தோல்வியில் முடித்துக் கொள்கிறார்கள். இன்னும் சிலர் அந்த நிராகரிப்புகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான வெற்றியை கண்டு தொடர்ந்தும் போராடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒருவரை பற்றி இந்த நிகழ்ச்சியில், இந்த பதிவில் பேசுவோம். 2009ஆம் ஆண்டு அவர் சில நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு தேடி செல்கிறார். அதற்கு முதல் யாஹூ, ஆப்பிள் போன்ற நிறுவனங்களில் பல வருடங்களாக அவர் பணியாற்றி அனுபவமிக்க ஒருவராக இருந்தார். ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ட்விட்டர் நிறுவனத்தை நாடி செல்கிறார். ஆனால் அங்கு அவர் நிராகரிக்கப்படுகிறார். அடுத்து அவர் ஃபேஸ்புக் நிறுவனத்தை நாடி செல்கிறார். அவருடைய அனுபவங்களை அந்த நிறுவனத்திலே எடுத்துச் சொல்கிறார். அவரால் என்ன செய்ய முடியும் என்பது பற்றியெல்லாம் அங்கு கலந்துரையாடுகிறார். ஆனால் ஃபேஸ்புக்கும் கூட அவரை நிராகரித்து விடுகிறது. பல வருடங்கள் அனுபவம் மிக்க ஒருவர் அல்லது இன்னும் திறமையோடு சாதிக்க காத்திருக்கும் ஒரு இளைஞர் அவர் பிரையன் ஆக்டன். பல வருடங்கள் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக முன்னணி நிறுவனங்களில் பணியாற்றி அனுபவம் மிக்க ஒருவராக இருந்தும் கூட இவர் நிராகரிக்கப்பட்டார். அதற்கு பிறகு அவர் என்ன செய்தார் என்பதுதான் மிகவும் முக்கியமான விஷயம். 2009ஆம் ஆண்டு அது. அப்போது அவர் தன்னுடைய நண்பர்கள் இருவரை அழைத்துக் கொண்டார். அலும் மற்றும் ஜேன் கோம் என்கிற தன்னுடைய இரண்டு நண்பர்களையும் அழைத்துக் கொண்டு ஒரு புதிய விஷயத்தை முயற்சித்து பார்க்கிறார். அந்த புதிய விஷயம்தான் ஒரு மெசேஜிங் அப்ளிகேஷன் ஒன்றை உருவாக்குவது. அந்த அப்ளிகேஷனுக்கு பெயர் வைத்தார்கள் WhatsApp என்று சொல்லி. 2009ஆம் ஆண்டு WhatsApp உருவானது. உலகம் முழுவதும் இப்போது 1 பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய WhatsApp messaging ஆப்பை உருவாக்கியவர்கள் இவர்கள்தான். இந்த சிந்தனை அவருக்கு வந்தது முதன் முதலில் எப்போது, எப்படி என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். பிரையன் ஆக்டன் இந்த சிந்தனையை எப்படி பெற்றுக்கொண்டார்? அவருக்கு முதன் முதலாக கிடைத்த நிராகரிப்புகளின் மூலமாகத்தான் அவருக்குள்ளே இந்த சிந்தனை வந்தது. தான் முன்வந்து தனக்குள்ளே இருக்கக்கூடிய சிந்தனைகளை, திறமைகளை பயன்படுத்தி ஒரு புதிய விஷயத்தை அறிமுகப்படுத்த வேண்டும், அதனை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்பட்டார். அதனுடைய விளைவாக WhatsApp உருவானது. WhatsApp உருவானதனுடைய பின்னணியில் பல நிராகரிப்புகள் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுக்கு பிறகு 2014ஆம் ஆண்டு இன்னும் ஒரு சுவாரஸ்யமான சம்பவமும் நடந்தது. WhatsApp நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டு 5 வருடங்களில் கண்ட பிரம்மாண்டமான வெற்றியை பார்த்து பயந்து போன பல சமூக வலைத்தளங்களை நாம் பெயர் பட்டியலிட்டு சொல்ல முடியும். அப்படி பயந்து போன மிக முக்கியமான ஒரு சமூக வலைத்தளம் தான் Facebook. Facebook நிறுவனம் ஒரு முடிவு செய்தது, WhatsAppை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என்று சொல்லி. 2014ஆம் ஆண்டு 19 பில்லியன் அமெரிக்க டாலர்களை கொடுத்து வாட்ஸ்அப்பை வாங்கியது ஃபேஸ்புக். அதாவது அன்றைய காலப்பகுதியில் அதன் தொகையை விட அதிகமான ஒரு தொகையை கொடுத்துதான் வாட்ஸ்அப்பை வாங்கியது. தன் கனவுகளால் லட்சியங்களால் உருவாக்கப்பட்ட வாட்ஸ்அப்பை 5 வருடங்களுக்கு பிறகு பிரையன் ஆக்டன் விற்பனை செய்தாலும் கூட அப்போது அவருடைய சொத்தின் மதிப்பு விற்பனை செய்ததற்கு பிறகு 3.8 பில்லியன் டாலர்களாக மதிப்பிடப்பட்டது. ஆகவே முக்கியமாக நாம் வாழ்க்கையில் ஆரம்ப காலங்களில் நமது சாதனை பயணத்தின் போது சந்திக்கக்கூடிய நிராகரிப்புகள் நிறைய வேதனையையும் வருத்தங்களையும் நமக்குள்ளே தந்தாலும் கூட நிச்சயமாக அந்த நிராகரிப்புகளுக்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய பிரம்மாண்டமான வெற்றியை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த சந்தர்ப்பங்களில்தான் நமக்குள்ளே பலவிதமான புதுவிதமான சிந்தனைகளும் பல புதிய முயற்சிகளுக்கான ஒரு உந்துதலும் கிடைக்கிறது. ஆகவே இந்த நிராகரிப்புகளை கண்டு வாழ்க்கையை தோல்வியோடு முடித்துக் கொள்ளாமல் இன்னும் இன்னும் போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறவர்கள் சாதனையாளர்களாகிறார்கள்.